It's about சினிமாவில் இந்த வீடியோவில் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம சண்டை. இப்போ ரம்யா கிட்டே வந்து சண்டை போட்டுட்டு இருந்தார். இந்த மாதிரி நான் இல்லாத போது முதுகில் குத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்டேயும் சுபிக்ஷா கிட்டேயும் வந்து சே கேட்டு சண்டை போட்டுட்டு இருந்தார். உனக்கெல்லாம் தகுதியே இல்லை, நீ ஓட்டுக்காக பண்ணுற, செம ஃபேக் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்படியே வந்து அடுத்து மூணாவது கத்தி குத்து குத்துன ஆதிரை பக்கமும் வந்து பயங்கரமாக வந்து திரும்பி உனக்கெல்லாம் வந்து நேராகவே விளையாட தெரியாதா, முதுகில் தான் குத்துவியா அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட வந்து சண்டை போட, அதுக்கப்புறமா இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அது வந்து உன்னோட கவனக்குறைவு, அங்கே கேம் பாஸ்ட்டுன்னு ஏதாவது சொன்னாங்களா, நீ வந்து விட்டுட்டு இது மாதிரி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆதிரை கிட்ட வந்து பயங்கரமாக திரும்பவும் வந்து சண்டை பண்ணிட்டு போக, அப்போது வந்து பார்த்திங்கன்னா நீ எல்லாம் மதிக்க நீ எல்லாம் யாரையுமே மதிக்க மாட்ட, ஏன் விஜய் சேதுபதியே நீ வந்து மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வார்த்தை விட்ட. உடனே ஆதிரை இருந்துட்டு ஆமாம் நான் மதிக்கலை நான் மதிக்கலை நான் மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் வார்த்தை விடுறார், நீ வந்து பெரிய ஹீரோயின் இவ எப்படியோ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் நீ எல்லாம் முதுகு குத்துற ஆள், நீ எல்லாம் பேசவே கூடாது, தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து Kamrudin வந்து ஆதிரையை வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா அந்த சொல்லி முடிச்ச உடனே வினோத் வந்து வா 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 நீ வா கம்முன்னு வா, வாயை விட்டுற, நீ வார்த்தை விட்ற வார்த்தை விட்ற அப்படின்னு சொல்லி வெளியே கார்டன் ஏரிட்ட கூப்பிட்டு போகும்போது அவர் வந்து செம கோவத்தில் இருக்கார் போல், அப்படியே பஞ்ச் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஆக்ஷன் வந்து ஒன்று பண்ணார். அது பார்க்கும்போதே வந்து ஷாக்கிங்காக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அவர் இன்னும் கோவத்தில் தான் வந்து இருக்கார், இன்னும் வெளியே வந்து போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது அவர் சுத்தமாக வந்து அக்செப்டே வந்து பண்ணிக்க முடியல. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடுறோம், இவங்க வந்து முதுகில் குத்துவாங்களாம் முதுகில் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது பயங்கர கோவத்தில் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.